அவர் வருஷம் வருஷம் குடும்பத்தோட டூர் போறாரு ஒரு ஒரு நாடுகளுக்கு, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி போனப்ப என்ன வந்தது? ஒண்ணும் வரல. இப்ப போகும்போது என்ன வரப்போகுது? ஒண்ணும் வரப்போறது. ஆஹ் அந்தா வருது இந்தா வருதுன்னாங்க, ஒரு கம்பெனியும் காணும். இன்னொரு கொடுமை, போன மாசம் தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. நாங்கள் இது வரைக்கும் போட்ட எம்ஓயூல எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்ரூவலுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. அப்ரூவலுக்கு காத்திருக்கிறதே எழுபத்தி ரெண்டு பர்சன்ட். இதெல்லாம் மோடிஜி செய்யல, இதெல்லாம் இவர் செய்யறாரு. இதெல்லாம் வந்து இவருடைய ஆட்சியின் சிறப்பு அம்சங்கள். டாஸ்மாக் மட்டும்தான் லாபம்னு நம்ம பொதுமக்கள் பார்வைக்கு தெரியுது. எல்லாரும் செய்திகளை பார்த்துட்டு ஐம்பதாயிரம் கோடி ஐம்பத்தையாயிரம் கோடிங்கிறோம். ஆனா அதுவே அறுநூத்தி ஐம்பது கோடி நஷ்டத்துல தான் ஓடிட்டு இருக்கு. நீட் எக்ஸாம் எடுக்கிற நீட் எக்ஸாம் எடுக்கிறேன்னு யாராவது எக்ஸாம் எடுத்துட்டேனே, எந்த எக்ஸாம் எடுத்தீங்க? பதினொன்றாவது எடுத்துட்டேனே அப்படின்ட்டு. மாநில கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அது அந்த அளவுல தான் இருக்கு. முதல்வருக்கு அறிவுரை சொல்பவர்கள் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவர் படத்துல தான் காமெடி பண்ண முடியல அவரால், சரி இதுலயாச்சும் வந்து காமெடி பண்றாரு. அது திராவிடத்தின் உருட்டு. குலக்கல்வின்னு ஒண்ணு வரவே இல்லை. அவரு உடனே தமிழ்நாட்டில் ஆறாயிரம் பள்ளிகள் மூடப்படும், ஐயோ பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அலறி பொய் சொன்ன திராவிடம். இங்க வந்து கல்விக் கொள்கை என்றால் என்னன்னே சொல்லாம வெறும ஒரே ஒரு விஷயம், மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இங்க கல்விக்கு பட்ஜெட் ஒதுக்குறோம்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளாஸ் ரூம் கட்ட முடியல, இடிஞ்சு போய் நிக்குது, மரத்தடியில பாடம் நடத்துறாங்க. நீங்க என்ன கல்வி திட்டம் வச்சு என்ன இங்க கல்வித்தோட கல்வியோட தரத்தை உயர்த்திட்டீங்க? மக்களுக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்டா நாங்க ரீல்ஸ் போட்டுட்டு டைலாக் விடுறது. ஏன் ஏரியாவுக்கு வந்தியா, உன்னை விட்டேன்னா பாரு, நான் யார் தெரியுமான்னு.
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் மாதத்தில் ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருவதற்காக பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம் ஜி. ஏன்னா நம்மெல்லாம் எப்பவுமே ஒரு கம்பெனில வேலை செய்யறவங்க, இந்த சென்ட்ரல் ஸ்டாஃப், கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாருக்குமே வருஷா வருஷம் ஃபேமிலி டூர் போறதுக்கு அலவன்ஸ் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இவர் வருஷா வருஷம் குடும்பத்தோட போறாரு. அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியுங்க ஜி? அவர் வருஷா வருஷம் குடும்பத்தோட டூர் போறாரு ஒரு ஒரு நாடுகளுக்கு, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி போனப்ப என்ன வந்தது? ஒண்ணும் வரல. இப்ப போகும்போது என்ன வரப்போகுது? ஒண்ணும் வரப்போறது இல்லை. அவ்வளவுதான். வழக்கம் போல மக்களுக்கு அதே தான். இப்ப இவர் முன்னாடி போயிட்டு வந்தப்போ எத்தனை நாடுகளுக்கு போனாரு, எந்தெந்த கம்பெனி எல்லாம் பார்த்தாருன்னு இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்கல. இப்போ போறதுக்கு மட்டும் கொடுத்துட போறாரா, இல்ல முதலீடு தான் வந்துட போகுதா? ஒண்ணும் வர போறது இல்ல. இவர் டூர் போறாரு வராரு, அவ்வளவுதான். நமக்கு இது வரைக்கும் என்ன எத்தனை கம்பெனி வந்துச்சு? இப்போ அந்த வின்ஃபாஸ்ட்னு ஒண்ணு திறந்தாங்க, பார்த்துருப்பீங்க. வின்ஃபாஸ்ட்னு ஒரு கம்பெனி. அதை வந்து அவங்கள்ட்ட எம்ஓயு போட்டு உடனே ஐம்பதாவது நாள் இடம் அலாட் பண்ணிட்டோம் அப்படின்லாம் பேசுனாங்க. அதை தவிர வேற என்ன கம்பெனி வந்திருக்குன்னு கேட்டா இன்னும் ரெண்டு கம்பெனி வந்திருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்தா அந்தா வருது இந்தா வருதுன்னாங்க, ஒரு கம்பெனியும் காணும். இன்னொரு கொடுமை, போன மாசம் தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. நாங்கள் இது வரைக்கும் போட்ட எம்ஓயூல எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்ரூவலுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கொடுத்து வர வைக்க வேண்டியதானே? மூணு வருஷமா நாலு வருஷமா அப்ரூவலுக்கு காத்திருக்கிறதே எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஏன் கொடுக்கல இன்னும்? அப்ப எதுவும் வரல. இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய கம்பெனிகளையே வெளிநாட்டுல போய் சந்திச்சு வந்தாரு. முதல் தடவை ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, துபாயில போன போது இங்க இருக்கிற கம்பெனியை தெருமுனையிலே பார்த்துருக்கலாம், அவங்கள போய் வெளிநாட்டுல பார்த்து வந்தாரு. அது மாதிரி இன்னொன்னு நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சிருக்கலாம், ஒரு பழைய படம் துக்ளக் நினைக்கிறேன், திரு ஜோசார் அவர்கள் நடித்த படம். அதுல சொல்லுவாரு, நான் இந்த நாடுகளுக்கெல்லாம் போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன், இந்த வறுமையை பற்றி படித்தேன். எதுக்கு போனீங்கன்னா, நான் எப்பதான் சுத்தி பாக்குறது, அதனால நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு. அது மாதிரி இவரு குடும்பத்தோட டூர் போறாரு, ஜாலியா வராரு. நமக்கு தமிழ்நாட்டுக்கு அதனால பெரிய லாபம் அப்படின்லாம் இவங்க சொல்ல முடியாது. இல்ல போயிட்டு வந்ததுனாலதான் பதினோரு புள்ளி மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் எல்லாம் இவங்க சொன்னாங்கன்னா அது சுத்த பொய். நம்மளும் வடிகட்டு பொய்ய பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்போம். அவரும் டூர் போயிட்டு வருவாரு, ஜாலியா ரசிப்போம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து குறிப்பிடுகிறார், பிரதமர் மோடியால் செய்ய முடியாததை நான் செய்வதால் எதிர்கட்சிகளுக்கு வைத்தெரிச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இவர் அப்படி என்ன சாதிச்சிருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இல்ல, நிறைய செஞ்சிருக்காரு. அதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதாவது எண்ணிக்கை தெரியாத குற்றம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அவர் செஞ்சது எவ்வளவோ இருக்கு. வேணா சிலது ஒரு சிலது வேணா சொல்றேன். அவருடைய சாதனைகள்ல ஏத்த மாட்டேன்னு சொன்ன சொத்து வரி ஏத்துனது, மாசம் மாசம் ரீடிங் எடுப்பேன்னு சொல்லி இது வரைக்கும் எடுக்காம இருக்கிறது, தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் பண்ணுவேன்னு இது வரைக்கும் பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் மோடிஜி செய்யல, இதெல்லாம் இவர் செய்யறாரு. இன்னொன்னு, இது வரைக்கும் என்ன சொல்றது, ஆணவ கொலையே நடக்காதுன்னாரு, நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து இவருடைய ஆட்சியின் சிறப்பு அம்சங்கள். போக்குவரத்து துறை இன்னி வரைக்கும் நஷ்டத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. டான்ஜெட்கோ இன்னி வரைக்கும் நஷ்டத்துல தான், கடன்ல தான் இயங்கிட்டு இருக்கு. டாஸ்மாக் மட்டும்தான் லாபம்னு நம்ம பொதுமக்கள் பார்வைக்கு தெரியுது. எல்லாரும் செய்திகளை பார்த்துட்டு ஐம்பதாயிரம் கோடி ஐம்பத்தையாயிரம் கோடிங்கிறோம். ஆனா அதுவே அறுநூத்தி ஐம்பது கோடி நஷ்டத்துல தான் ஓடிட்டு இருக்கு. எந்த துறையுமே முன்னுக்கு வராம, எந்த துறையுமே சாதிக்க முடியாம நஷ்டத்துல இயங்கிட்டு, மகளிருக்கு பாதுகாப்பு இல்லாம, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஆட்சி, இதெல்லாம் வந்து திரு மோடி அவர்களின் ஆட்சியில் நடக்காது. இங்க தமிழ்நாட்டில் இவருடைய ஆட்சி இருப்பதால் இங்க சிறப்பாக நடக்கிறது. அதனாலதான் சொல்றாரு, அவர் செய்யாதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், இதெல்லாம் நான் தான் செஞ்சிருக்கேன், பாத்தீங்களா, இதுல அவர் ஏதாவது செஞ்சிருக்காரா? இல்லைங்கிறாரு. ஆணவ கொலை நடந்துட்டு இருக்கு, காவல் தாக்க மரணங்கள் நடந்துட்டு இருக்கு, காவல் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த ஆட்சியின் சாதனைகள். அதுதான் சொல்றாரு, இதெல்லாம் பாத்தீங்களா உங்க இதுல நடக்கல, இப்ப நடக்குது. அதனால மக்கள் வயிறெறிந்து போகிறார்கள்னா வயிறெறிஞ்சு சாபம் கொடுக்குறாங்க. இப்படி நடக்குதே, எங்களை காப்பாத்த ஆள் இல்லையே அப்படின்னு மக்கள் வந்து வயிறெறிந்து பார்க்கிறார்கள். எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க? நாங்க ஆட்சியில இருக்கும் போதான் இப்படி நடக்கலையேன்னு அதிமுக சொல்லுது. பாஜக சொல்லுது, நாங்க இருக்கிற இடத்துல பாரு, உடனே ஆவுன்னா யூபிக்கும் பீகாருக்கும் போவாதீங்க, தமிழ்நாட்டுல இப்ப முன்னாடி இப்படி இல்லையே, இப்ப இவ்வளவு மோசமா இருக்கே சட்டம் ஒழுங்கு, போதை மருந்து அளவுக்கு அதிகமா புழக்கத்துல இருக்கே, நீதிமன்றம் சொல்லுது அதிகாரிகள் ஆட்சி நடக்குதா அரசு ஆட்சி நடக்குதான்னு தெரியலன்னு. சோ இதெல்லாம் வந்து இவருடைய ஆட்சியின் சாதனைகள். இதைத்தான் நம்ம சொல்றோம். இப்போ பத்து நாளா தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ரோட்ல, மழையில கண்டுக்காம திரும்பி போயிட்டு இந்த பக்கம் திரும்பி போயிட்டு இருக்காரு. துறை அமைச்சர் போல வேற ஒருத்தர் போய் பேசுறாரு. இதெல்லாம் வந்து திரு மோடி அவர்களால் செய்ய முடியாததை இவர் செய்திருக்கிறார் இங்கே. அவருடைய ஆட்சியில் அதெல்லாம் இல்லை. ஏன்னா குறை தீர்க்கணும்னா நடக்கணும்னா நடக்குது, சிறப்பா நடக்குது ஆட்சி. இங்கே இவர் நடக்கல. அப்படிதான் ஒப்பீடு பார்க்க முடியும். இவரே ஒத்துக்கிறார், அவர் செய்யவில்லை, நான் இதெல்லாம் செய்திருக்கிறேன் அப்படின்னு தெளிவா சொல்றாரு.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக இப்போது பதினொன்றாம் வகுப்புக்கு இருந்த பொது தேர்வை ரத்து செய்வதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆஹ் சரத்குமார் அவர்கள் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, பாக்ஸிங் போடுவார் வடிவேலு அவர் கூட, வடிவேலு வந்து கூட வருவாரு. ஒரு இந்த சண்டைக்கு போவார் சார், பாக்ஸிங்ல சார் ஒரு சண்டைக்கு போவார், திவான் படம்னு நினைக்கிறேன். அதுல போயிட்டு என்ன பண்ணுவாரு, ரெஃப்ரி அடிச்சிருவாரு. எதுக்குடா அடிச்சேன்னா, நான் ஒருத்தர் அடிச்சேனே பாக்கலன்னு. அது ரெஃப்ரிடா, யாரோ ஒருத்தர் அடிச்சல்ல அப்படிம்பார். ஒரு காமெடி சீன் வரும். அந்த மாதிரி நீட் எக்ஸாம் எடுக்கிறேன், நீட் எக்ஸாம் எடுக்கிறேன்னு, யாராவது எக்ஸாம் எடுத்துட்டேனே, எந்த எக்ஸாம் எடுத்தீங்க, பதினொன்றாவது எடுத்துட்டேனே அப்படின்ட்டார். அதாவது இவங்களுக்கு என்ன கொள்கை என்ன வரைமுறை அப்படிங்கிறது புரியல. இன்னொரு விஷயம், இந்த ஒரு விஷயத்துல நான் சில நண்பர்களோட பேசும்போது அவங்க சொன்னதை சொல்றேன். இந்த பதினொன்றாம் வகுப்பு தேர்வு எடுத்ததுக்கான முழு காரணம், முன்னெல்லாம் முன்னெல்லாம் ஆஹ் நம்ம தென்பகுதியில ஒரு சில மாவட்டங்கள் ஒரு சில மாவட்டங்கள்ல ஒரு சில பள்ளிகள் டாப்ல வந்துட்டு இருக்கும், டாப் ரேங்கிங், சரிங்களா? இந்த பட்டியல போட்டு அடைச்ச மாதிரி பசங்களை லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு லெவன்த்து பாடமே எடுக்க மாட்டாங்க, லெவன்த்லயே டுவெல்த்து பாடம் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் வருஷம் இல்லாம இருந்துச்சு. இந்த லெவன்த்ல வந்து பொது தேர்வுன்னு வந்தோடனே அதை நடத்தி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு இருந்தது. இப்ப இவர் வந்து அதை எடுத்து விட்டார். இனி என்ன ஆகும், லெவன்த்துக்கான பாடத்திட்டம் படிக்க மாட்டாங்க, டைரக்டா டுவெல்த்து பாடத்தை ரெண்டு வருஷம் படிக்க வச்சு மறுபடியும் அதே மாதிரி பசங்களாம் அதை கொண்டு போறாங்க. அதுக்குதான் இது வழிவகுக்கும். நீங்க இடைநிற்றல் கூடாது, நாங்க வந்து இடைநிற்ற இது தடுக்கிறோம். இடைநிற்றல்னா டென்த்து பாஸ் பண்ணி பிளஸ் ஒன் பாஸ் பண்ணி பிளஸ் டூல வந்து மார்க் எடுத்து காலேஜில் சேர்றவங்க எண்ணிக்கை எங்கள் ஆட்சியில் கூடி விட்டதுன்னு சொன்னாங்க. இவங்க தான் சொன்னாங்க, உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து விட்டது அப்படின்னாங்க. எப்போ? இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம். அப்போ பிளஸ் ஒன் எக்ஸாம் நடந்துட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும். இப்பதான் திருத்திருக்காங்க வேணாம். அப்போ பிளஸ் ஒன் எக்ஸாம் பாஸ் பண்ணி பப்ளிக்கா பாஸ் பண்ணி டுவெல்த் பப்ளிக் பாஸ் பண்ணி வந்திருக்காங்க, படிச்சிருக்காங்க. இவங்க எதுக்கு எடுத்தாங்க?
நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு திட்டத்தை எதுக்கு எடுக்கணும் அப்படின்னா, இந்த பிளஸ் ஒன் வேண்டாம், நேரா பிளஸ் டூ பாடத்திட்டத்தை போட்டு திணிச்சு மாணவர்களை ஒரு கட்டாயமா அதை படிக்கணும் அப்படின்னு கொண்டு வரக்கூடிய அந்த பழைய திட்டத்துக்கு போயிட்டாங்க. இவங்க எப்பவுமே சரி நீட்டை தடுப்போம்னு சொல்லுவாங்க, எதையுமே சரி நாங்க செய்வோம்னு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. அந்த முறையில இது புதுசா இருக்கு. அந்த இவர் சொல்லுவார்ல அந்த மாதிரி புதுசா இருக்குங்க, இது புதுசா இருக்கு அந்த மாதிரி. அதை கேட்டா அதை ஏதோ ஒன்று கொடுத்துருக்கேன்லப்பா உனக்குன்ற மாதிரி. இந்த பரீட்சை என்பது பசங்களுக்கு ஒரு ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கான இன்னும் மெரிட்ல வரணும், நல்லா படிக்கணும்ன்ற ஒரு ஆர்வத்தை உண்டாக்காம நீ எதுக்கு படிக்கிற, நீ எல்லாம் அதை படிக்க வேணாம் விடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம். இந்த நம்ம என்ன சொல்றது, மாநில கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அது அந்த அளவுலதான் இருக்கு. முதல்வருக்கு அறிவுரை சொல்பவர்கள் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த இதோட பார்வை. நம்ம ஏன்னா வேற நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு திட்டம், இவங்களே பெருமையா சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உயர்கல்வியில் படிப்பவர்கள் எண்ணிக்கை கூடுகிறது, பெண்கள் படிக்கிறார்கள், சமூக நீதி, அப்புறம் ஏன் எடுத்தீங்க? அதுதான் குளறுபடியான திட்டங்கள். ஆட்சி சரியான முறையில் நடக்கவில்லை என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி.
தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்கிறார், அன்று குலக்கல்வியை எதிர்த்தார் பெரியார் அவர்கள், இன்று தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நல்ல காமெடிங்க ஜி, நல்ல காமெடி. ஏன்னா அவர் படத்துலதான் காமெடி பண்ண முடியல அவரால், சரி இதுலயாச்சும் வந்து காமெடி பண்றாரு. ஏன்னா நடிக்க ட்ரை பண்ணாரு, காமெடி எல்லாம் பண்ண முடியல அவரால். இதுல பெரிய விஷயம், குலக்கல்வியை எதிர்த்தார். குலக்கல்வி எங்க வந்துச்சு முதல்ல? குலக்கல்வினே வரல, அது திராவிடத்தின் உருட்டு. குலக்கல்வின்னு ஒண்ணு வரவே இல்லை. அவரு பாடம் படிக்கணும், மதியத்துக்கு மேல அவர்கள் விருப்பப்பட்டு அவர்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய ஒரு தொழில், இப்போ விவசாயம், கைத்தொழில், நீங்க கைத்தறி நெசவு வச்சுக்கலாம், எல்லாமே வைக்கலாம். அதையெல்லாம் கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரோம்னு ஒரு பாலிடெக்னிக் ஐடிஐ மாதிரி அவர் வந்து அதை கொண்டு வந்தார், படிக்கலாம் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணாங்க, ஐயோ கொண்டு வந்தார் பாத்தீங்களா குலக்கல்வின்னு ஏமாத்துனாங்க. ஆந்திரால ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் மூடப்படும் அபாயம் உள்ளதுன்னு ராஜாஜி சொன்னார். ஏன்னா இப்ப இங்க இருநூத்தி எழுபது பள்ளி, இருநூத்தி ஏழு பள்ளி மூணாங்க இல்லையா தமிழ்நாட்டுல. அது மாதிரி அப்போ ஆந்திரால ஒரு பசங்க, ரெண்டு மாணவர்கள், ஒரு மாணவர்கள் இருக்கிற பள்ளி எல்லாம் மெர்ஜ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை மூடி மூட போறோம் அப்ப ஆந்திரால அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்த போது உடனே தமிழ்நாட்டில் ஆறாயிரம் பள்ளிகள் மூடப்படும், ஐயோ பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அலறி பொய் சொன்ன திராவிடம். இன்னைக்கு நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நாங்க எதிர்த்துட்டோம், அதுல என்ன நீங்க எதிர்த்துட்டீங்கன்னு சொல்லுங்க. அந்த திட்டத்தை முதல்ல விளாவாரியா மக்கள்கிட்ட சொல்லுங்க. நீங்க அதை எதிர்த்துட்டீங்க. எது நான் என்ன சொல்றேன்னா, அவனை எதிர்த்து நின்ட்டேன் எதிர்த்து நின்ட்டேன் என்ன எதிர்த்து நின்னீங்க? எந்த திட்டத்தை? அந்த திட்டத்துல இருக்கிறது எதை நீங்க எதிர்த்தீங்க? இப்போ மும்மொழி பாடத்திட்டம், நாங்க அது மும்மொழி பாடத்தை கொள்கை வருது, நாங்க அதை எதிர்த்துட்டோம் மும்மொழி கொள்கைய. எங்க எதிர்த்தீங்க? எங்க எதிர்த்தீங்க? தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. உங்களுடைய சுற்றறிக்கைப்படி இப்பதான் புதிய கல்விக் கொள்கையில தமிழ் கட்டாயம்னு இப்பதான் சொல்றீங்க. என்இபி எதுக்கும் போது பேசல. ஆனாலும் இங்கே உருது பள்ளிகள் இருக்கின்றன, தெலுங்கு பள்ளிகள் இருக்கின்றன, எல்லையோர கிராமங்களில் தெலுங்கு பள்ளிகள் இருக்கின்றன. நீங்க தெலுங்கு படிக்கலாம். அதாவது எந்த அந்த மாவட்டத்துல எந்த மொழி அதிகமாக பேசப்படுகிறதோ நேட்டிவ் லாங்குவேஜ் படிக்கலாம், தாய்மொழியாக எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்க எங்க மும்மொழி கல்வி எதிர்த்தீங்க? மும்மொழி கல்வி வந்துருச்சு. பிஎம் ஸ்ரீ திட்டத்தை தான் எதிர்த்தீங்க. நீங்க தனி பள்ளியெல்லாம் கார்பரேட்டு கொடுத்துட்டீங்க. பள்ளியெல்லாம் கார்பரேட்ல அந்த இது படி ஒரு ஐநூறு பள்ளியை தத்து கொடுக்குறோம்னு சொன்னீங்க. மூணு வருஷம் முன்னாடி வந்து எல்லா பள்ளியும் நாங்கள் வந்து சர்வே பண்ண போறோம், இடிஞ்ச கட்டடம்லாம் சரி பண்ண போறோம்னா இந்த வருஷமே இருபது கட்டடம் இடிஞ்சிருச்சு. நீங்க கல் நீங்க என்இபி எதுக்குறேன் என்இபி எதுக்குறேன் எதை எதிர்த்தீங்க? அதுல மும்மொழி கல்வியை கொண்டு வந்துட்டீங்க. ஓகே, அது ஏற்கனவே இருக்கு, அது அப்படியே இருக்கு. தாய்மொழியை கட்டாயம் படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னது என்இபி. அதை இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க. நீங்க உங்க கொள்கை, தமிழக மாநில கல்விக் கொள்கையில தாய்மொழி படிக்கணும் தமிழ்னு சொன்னீங்க. அவங்க என்ன சொன்னாங்க? தாய்மொழி கண்டிப்பா, அவ்வளவுதான். அதை கொண்டு வந்துட்டீங்க. எங்க எதிர்த்தீங்க நீங்க? அதை அப்படியே தானே இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. தாய்மொழி படிக்கணுங்கிறத கொண்டு வந்துட்டீங்க. உங்க ஸ்கூல்ல எல்லாம் வந்து உங்களுடைய பிரைவேட் ஸ்கூல் நீங்க நடத்தக்கூடிய எல்லா இடத்துலையும் நீட்டுக்கு இது பண்றீங்க, கோச்சிங் கொடுக்குறீங்க, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்றீங்க. அப்புறம் நீங்க எங்க கல்விக் கொள்கையை எதிர்த்தீங்க? நீங்க இங்க வந்து கல்விக் கொள்கை என்றால் என்னன்னே சொல்லாம வெறும ஒரே ஒரு விஷயம், மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை. நீங்க பிஎம் ஸ்ரீங்கிற திட்டத்தை ஏத்துக்கவே இல்லை. ஏத்துக்காத ஒரு இதுக்கு எனக்கு மானியம். இப்போ வீட்டுல விறகடுப்பு வச்சிருக்கேன், விறகடுப்பு வச்சிருக்கேன், எனக்கு கேஸ் சிலிண்டருக்கான மானியம் கொடுன்னா எப்படி இருக்குமோ அதான் பிஎம் ஸ்ரீ திட்டம். இவங்க இங்க உருட்டுன உருட்டுல வந்து இப்படிதான் உருட்டிட்டு இருக்காங்க. நாங்க எதிர்த்துட்டோம், சண்டை போட்டோம், அடிச்சிட்டோம், இதுதான் இவங்களுடைய வேலை, ஒண்ணுமே கிடையாது. அவங்க எல்லாம் எழுத்து சரி எழுத்து பேசுனீங்கல்ல, அதனால என்ன சாதிச்சீங்க? இதனால என்ன சாதிச்சீங்க? நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இங்க கல்விக்கு பட்ஜெட் ஒதுக்குறோம்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளாஸ் ரூம் கட்ட முடியல, இடிஞ்சு போய் நிக்குது, மரத்தடியில பாடம் நடத்துறாங்க. நீங்க என்ன கல்வி திட்டம் வச்சு என்ன இங்க கல்வித்தோட கல்வியோட தரத்தை உயர்த்திட்டீங்க? என்ன வசதி நீங்க கல்வியோட தரத்தை? ஒண்ணு கிளாஸ் ரூம்ல குடிச்சிட்டு படுத்துக்கிற வாத்தியாரு, இதுதான் உங்களுடைய தரம் உயர்த்தப்பட்டது. எழுத்தோம் எழுத்தோம் நாங்க என்இபி எழுத்தோம் என்இபி எழுத்தோம்னு. சார் இவங்க வந்து சார் நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன் நண்பர்கள் கிட்ட, மக்களுக்கு தெரியணும், இவங்க இன்னும் அந்த சினிமா துறையில இருந்து வெளியிலேயே வரல சார். சினிமா வசனம் பேசிக்கிட்டு இவங்க இன்னமும் அந்த சினிமா அந்த பஞ்சு டைலாக் எல்லாம் பேசுறது. நீங்க நல்லா பாருங்க, கல்வித்துறை அமைச்சர் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய அந்த ஒரு படத்தினுடைய அந்த காட்சியை வந்து தான் நடிச்சு ஒரு ரீல்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க பேட்ட படத்தோட ரீல்ஸை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்டா நாங்க ரீல்ஸ் போட்டுட்டு டைலாக் விடுறது, ஏன் ஏரியாவுக்கு வந்தியா, உன்னை விட்டேன்னா பாரு, நான் யார் தெரியுமான்னு. இது கல்விக் கொள்கையை எதிர்த்துட்டோம், அதெல்லாம் சும்மா இவங்க பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கிங்க, மக்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கும் ஆதி திராவிட நலத்துறை நீங்க தமிழ்நாடு அரசின் வெப்சைட்ல போய் பாருங்க சார், மத்திய அரசோட திட்டங்களை எல்லாம் வருஷப்படுத்தி வச்சிருக்காங்க. நீங்க அதே மாதிரி கல்வித்துறையில உள்ள போனீங்கன்னா தெரிஞ்சிடும் மத்திய அரசு எவ்வளவு எல்லாம் இங்க செலவு பண்ணுதுன்ட்டு.
இவங்க என்இபி எதுக்குறோம்னா எதை எதிர்த்தீங்க, எதை தவிர்த்தீங்க சொல்லுங்க, அவங்க உட்காந்து பேசுவோம். இந்த சும்மா சினிமா வசனம் பேசிக்கிட்டு இது பண்றதுக்கு தான் இவங்க லாயக்கு, வேற ஒன்னும் இவங்களால செய்ய முடியாது சார். ஏன்னா கல்விக் கொள்கை என்பது தேசிய கல்விக் கொள்கை. நீங்க அதுக்குள்ள வந்துதான் ஆகணும், ஏதோ ஒரு இடத்துக்குள்ள வந்துதான் ஆகணும். மாநிலத்துக்கு தனியா கல்விக் கொள்கை வச்சீங்கன்னா engineering seat all India quota எப்படி வாங்குவீங்க? இந்த மெடிக்கல்ல ஆல் இண்டியா எப்படி வாங்குவீங்க? சும்மா வசனம் பேசலாம் சார், வேற எதுவும் இவங்களால பண்ண முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.